ஸோ எங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அந்த பெட்ரூம்ல நாங்கள் ஏசி ஃபிட் பண்ணியிருக்கோம். அந்த ஏசியோட அவுட்லெட் வழியா ஒரு பாம்பு உள்ள வந்து ஏசி வழியா உள்ள வந்து எங்கள் பெட்ல விழுந்துருச்சுங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒரு பாம்பு வந்து காமன் கிரைட், அதாவது கட்டுவிரியனோட வெரைட்டி. ஸோ இது கடிக்கும் பொழுது அந்த பைட் மார்க் அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களால் பைட் மார்க் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலைங்க. ஆனால் அதோட வாயிலும் பிளட் இருந்தது, இவரோட ட்ரெஸ்லையும் வந்து பிளட் ஸ்டெயின் அப்படின்னு இருந்துச்சு.
இந்த பாம்பு கட்டுவரியன் பாம்பு இல்லை, இது ஒரு நஞ்சில்லாத கருவிரலி பாம்பு. இந்த பாம்பை பத்தி நான் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த பாம்போட பெயர் தான் கருவிரலி பாம்பு. ஆங்கிலத்துல பிரைடல் ஸ்னேக்னு பெயர். பழுப்பு மற்றும் கருப்பு நிறங்கள்லையும் காணப்படும். நஞ்சில்லாத பாம்பு வகையை சேர்ந்தது. நம்ம ஊர்கள்ல ரொம்ப ரொம்ப அரிதா தான் இந்த பாம்பை பார்க்க முடியும். அதிகமா இரவு நேரங்கள்ல தான் இந்த பாம்பை வெளியே பார்க்க முடியும். நம்ம சில நேரங்கள்ல மட்டும் பகல்லையும் காணப்படும். தலையில இருந்து வால் வரைக்கும் அளவெடுத்து வச்ச மாதிரி பட்டை போன்ற வரிகள் இருக்கும். நல்லா மரமேறக்கூடிய பாம்பு மரப்பட்டைகளுக்குள்ளேயும் பொந்துகளுக்குள்ளேயும் வாழும். பல்லிகள், அரணைகள் மற்றும் அதோட முட்டைகளையும் சாப்பிடும். இந்த பாம்பு இனமும் முட்டை தான் போடும். உடம்பு முழுக்க கோடுகள் இருக்கிறனால இதை கட்டுவரியன் பாம்புன்னு நினைச்சு நிறைய பேர் அடிச்சு கொன்னுடுறாங்க.
இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை பல்லி வந்து விழுந்திருக்கு. சரி ஓகே பல்லி தான் விழுந்துருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு டார்ச் லைட் மட்டும் அடிச்சு பார்த்திருக்காரு, எதுவும் இல்லை. சரி ஓகே போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு அவரும் தூங்கிட்டாரு. ஆல்மோஸ்ட் செவன் ஹவர்ஸ் கழிச்சு மார்னிங் எந்திரிக்கும் போது தான் சரி ஓகே பக்கத்துல ஏதோ இருக்கு அப்படின்னு என்னோட ஹேர் பேண்ட் அப்படின்னு நினைச்சிட்டு ஸோ கையில எடுத்து அதை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு அப்படின்னு கையில எடுத்திருக்காருங்க. அப்பதான் அவருக்கு ஃபீல் ஆயிருக்கு, ஏதோ கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கு அப்படின்ட்டு. பட் டக்குன்னு லைட்டு போட்டு செக் பண்ணும்போது ஒரு பாம்பு அந்த இடத்துல உயிரோடு இருந்துச்சுங்க. நாங்கெல்லாம் பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி ரொம்ப பேனிக் ஆயிட்டோம். ஸோ அவரையும் டென்ஷன் பண்ணிட்டோம். பட் அவர் வந்து கடைசி வரைக்கும் எதுக்கும் டென்ஷன் ஆகாம பேனிக் ஆகாம ரொம்ப ரிலாக்ஸா இருந்தாரு. இமீடியட்டா நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
உண்மையிலே இவங்க செஞ்சது சரியான விஷயம். பாம்பு கடிச்சிருக்குமோன்னு சந்தேகப்பட்டனால பதட்டப்படாம மருத்துவமனைக்கு உடனே போயிட்டாங்க. யாரா இருந்தாலும் சரி, என்ன பாம்பா இருந்தாலும் சரி, நம்மளை கடிச்சிருக்குமோன்னு சந்தேகப்பட்டுட்டீங்கன்னா உடனுக்குடனே மருத்துவமனைக்கு பதட்டப்படாம போயிருங்க. அங்க நம்மளை பரிசோதித்து பார்த்துட்டு நம்ம உடம்புல நஞ்சு ஏறி இருக்கா இல்லையான்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியே நம்ம உடம்புல எந்த ஒரு பாதிப்பும் இல்லைனாலும் நம்மளை கண்காணிப்புல வச்சிருந்துட்டு தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. இவங்க பதிவிட்டிருந்த காணொலியில சில விழிப்புணர்வுக்கான விஷயங்களும் கூறியிருந்தாங்க. அதையும் இந்த காணொலியில சேர்த்திருக்கேன்.
பட் டூ த்ரீ டேஸ் வந்து ரொம்ப அப்சர்வேஷன் எல்லாம் வச்சு ஸோ கடவுளுடைய அருள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே பாம்பு அப்படின்னாலே பயம் இருக்கும். இது வெனமசா நான் வெனமசானாலாம் தெரியாது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து அதுக வாழ்ற இடம் தோட்டங்காடுகளை எல்லாம் அழிச்சுதாங்க இன்னைக்கு வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கோம். அதுகளுக்கும் போற இடம் இல்லை. இருந்தாலும் நமக்கு பாம்பு அப்படின்னா ஒரு ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்தே இருக்கு, ஸ்டில் இப்போ வரைக்கும் இருக்குங்க. பட் அதனால வந்து கொஞ்சம் சேஃபா இருங்க. இப்படியும் ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேங்க.
உங்கள் வீட்டில் ஏசி இருந்துச்சு அப்படின்னா அதோட அவுட்லெட்டில் இருக்கிற அந்த ஹோல்ஸை வந்து ஏதாவது வலை மாதிரி போட்டு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள் வீட்டை சுற்றி மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்தில் இருக்கிற கிளைகள் ஏதாவது உங்கள் ஜன்னலை தொட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ப்ளஸ் டெய்லியும் நைட்டு தூங்கும் போது பெட்ரூம் ப்ளஸ் பெட்டெல்லாம் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு அப்புறம் தூங்குங்க. பாத்ரூமில் ஏதாவது ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை அடைக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுற செப்பல், ஷூ இதெல்லாம் எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நீங்களும் செக் பண்ணி வியர் பண்ணுங்க. இது ஒரு அவேர்னஸ்க்கான ஒரு வீடியோங்க.